ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போறது மேஷ ராசியில் பிறந்த சிறந்த பிரபலங்கள் பற்றி பார்க்கலாம். செவ்வாய் கிரகத்தில் அருள் பெற்ற மேஷ ராசிக்காரர்களின் நற்பண்புகள் அவர்களுடைய தனித்த அடையாளமாக இருக்கும். செவ்வாய் கிரகத்தில் அருள் பெற்ற மேஷ ராசிக்காரர்களின் நற்பண்புகள் அவர்களுடைய தனித்த அடையாளமாக இருக்கும். இந்தியாவின் முதல் பணக்காரராக உள்ள ரிலையன்ஸ் நிறுவன தலைவர் முகேஷ் அம்பானி மேஷம் ராசியில் பிறந்தவர். தனது இடையறாத தொழில் முனைவு பயணத்தில் பல்வேறு புதிய தொழில்களை தொடங்கி நடத்தும் நாட்டின் மிக முக்கிய தொழிலதிபராக அம்பானி விளங்குகிறார். தமிழ் சினிமாவின் சாக்லேட் பாயாக அறியப்படும் நடிகர் சித்தார்த் ஒரு மேஷ ராசிக்காரராவார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, இந்தி மொழி திரைப்படங்களிலும் இவர் நடித்துள்ளார். தெலுங்கு, கன்னடம், இந்தி, தமிழ் திரை உலகை கலக்கி வரும் நடிகை ராஷ்மிகா மந்தனா மேஷ ராசியில் பிறந்தவர். தனது நளினமான நடத்தாலும் சுண்டி இழுக்கும் நடிப்பாலும் ரசிகர்களை ஈர்த்து வருகிறார். மேஷ ராசியில் பிறந்த விக்ரம் தமிழ் திரையுலகின் தனித்துவ நடிகராக உள்ளார். சேது தொடங்கி தற்போது நடித்து வரும் தங்கலான் வரை ஏற்கும் கதாபாத்திரத்தில் நடிக்காமல் அதில் வாழ்வதில் வல்லவர் நடன புயல் பிரபுதேவா ஏப்ரல் 3ஆம் தேதி 1973 ஆண்டு கர்நாடகா மாநிலம் மைசூரில் பிறந்தார். தமிழ் சினிமாவில் நடன இயக்குனராக வாழ்க்கையை தொடங்கி நடிகராகவும் இயக்குனராகவும் அவதாரம் எடுத்துள்ளார். நடிகராக மட்டுமின்றி அரசியல் செயற்பாட்டாளராகவும் உள்ள பிரகாஷ் ராஜ் தென்னிந்திய திரையுலகின் தவிர்க்க முடியாத குணச்சித்திர நடிகராக உள்ளார். மேஷ ராசியில் பிறந்த இவர் நடிப்பு மட்டுமின்றி தற்போது முற்போக்கு அரசியல் தளத்தில் இயங்கி வருகிறார். இந்தி திரைப்படத்தின் முன்னணி நடிகையாக உள்ள கங்கனா ரணாவத் மேஷ ராசியில் பிறந்தவர். அவருடைய தொடக்க கால திரை வாழ்க்கை கடினமானதாக இருந்தாலும் பாலிவுட் திரை உலகில் தவிர்க்க முடியாத நடிகையாக உள்ளார். சின்னத்திரை நடிகையாக இருந்து தற்போது மத்திய அமைச்சர் வரை உயர்ந்துள்ள ஸ்மிருதி இரானி மேஷ ராசியில் பிறந்தவர். சீரியல் நடிகையாக அவரது ஆரம்ப வாழ்க்கை இருந்த நிலையில் அவரது அரசியல் செயல்பாடுகளால் கவனிக்கப்படும் மத்திய அமைச்சராக உயர்ந்துள்ளார். தெலுங்கு திரைப்பட நடிகர் சிரஞ்சீவியின் மகனான ராம் சரண் மேஷ ராசியில் பிறந்தவர். அவரின் RRR திரைப்படம் உலக அளவில் கவனிக்கப்படும் நடிகராக அவரை உயர்த்தியுள்ளது. கேரளாவை பூர்வீகமாக கொண்ட நடிகை சோபனா மேஷ ராசியில் பிறந்தவர். மலையாளத்தில் தொடங்கி தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னடம், ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிப்படங்களில் நடித்துள்ளார். பிரபல பாலிவுட் நடிகையும் அரசியல்வாதியாகவும் உள்ள ஜெயபச்சன் மேஷ ராசியில் பிறந்தவர். 8 பிலிம்பேர் விருதுகளை பெற்றுள்ள இவருக்கு 1992ஆம் ஆண்டில் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. மேஷ ராசியில் பிறந்த அஜய் தேவ்கான் பாலிவுட் திரை உலகில் தவிர்க்க முடியாத நட்சத்திரமாக உள்ளார். 1991 ஆம் ஆண்டில் தனது திரை வாழ்க்கையைத் தொடங்கிய அவர் தற்போது வரை முன்னணி நடிகராக உள்ளார்.
ராஜா கி ஆயேகி பாராத் என்கிற படத்தில் அறிமுகமாகிய ராணி முகர்ஜி மேஷ ராசியில் பிறந்தவர். சிறந்த நடிகைக்கான பிலிம் பேர் விருதுகளை பெற்றுள்ளார். ஓகே பிரண்ட்ஸ், நம்ம முடிவுக்கு வந்துட்டோம். இதோட பார்ட் 2 வீடியோ ரிஷப ராசியிலிருந்து. நன்றி.